ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. Ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க மறக்காமல் இதெல்லாம் செஞ்சுருங்க. வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் அறுபத்தி ஆறு, இறுதி அத்தியாயம். அவன் கவலை அவனுக்கு. அம்மாவும் மனைவியும் பிறந்த வீடு சென்றால் சாதாரணமாக திரும்ப மாட்டார்கள். முன்பு கோமலவ கோமலவல்லி அத்தைக்கு பயந்து அம்மா அங்கே போகவே மாட்டாங்க. இப்பத்தான் அத்தை அங்கே பல்பிடுங்கிய பாம்பாச்சே, மீறி கடிக்க வந்தா ஒரே அடியில் கொன்று விடுவார்கள் என்று பயந்து வாயை மூடிக்கொண்டார். உண்மையை சொன்னா பத்மாவதி திருமணமாகி இத்தனை வருடங்களில் இப்ப ரெண்டு வருடமாகத்தான் பிறந்த வீட்டிற்கு குஷியாக போய் வருகிறார். காரணம் யாத்விகாவும் அந்த குடும்பத்தில் ஏற்பட்ட மாற்றமும் தான். குழந்தைகளின் விசேஷம், திருவிழா இவற்றிற்கு நந்தினியை யாரும் கூப்பிடுவது இல்லை. இது அம்மாவாக பத்மாவதிக்கு சங்கடமாகத்தான் இருக்கும். ஆனால் நந்தினி வந்தால் குடும்ப சந்தோஷம் போய்விடும் என்றும் பயந்தார். நந்தனுக்கு அங்கே போய் தங்க இப்போது சங்கடமாக இருந்தது. அதுவும் சஞ்சனாவின் திருமணத்திற்கு போக சங்கடம். அந்த விபத்து நடந்தபோது அவன் அவர்கள் வீட்டிற்கு போய் பேசி சண்டை போட்டதால் வந்த குற்ற உணர்வு. அதனால்தான் மனைவி அம்மா போய்விட்டால் ரெண்டு நாளுக்கு அவன் வயிறு காய்ந்து விடுமே, அந்த கவலைதான். ஆனாலும் இப்ப மாமியாரும் மருமகளும் வச்சது தானே அங்கே சட்டமாக இருந்தது. இருவரும் நல்லதே செய்வதால் பிரச்சனை வரலை. ஒரு வழியாக சஞ்சனாவின் திருமண நாள் நாளை மறுநாள். நெருங்கிய உறவுகள் அனைவரும் வந்து விட்டார்கள். நந்தினிக்கு இப்போது அங்கே போக பிடிக்கவில்லைதான். காரணம் அங்கே இப்போது பறித்து கொண்டு வர எதுவும் இல்லை. கோமலம் கூட சஞ்சனா விஷயத்தில் நான் ஃபோன் பண்ணி விசாரிக்கலை என்று கோபமாகத்தான் இருந்தார். பிறகுதான் இப்போது ஃபோன் பண்ணி பேசி தாஜா பண்ணினாள். அவளுக்கு பிடிக்காத வேலை அது. இதுவரை யாரிடமும் அவள் செய்ததும் இல்லை. இப்போது அவளுடைய முட்டாள்தனத்தால் யாரோ ஒருத்தன் பேசினதை நம்பி அவள் செய்த காரியம் இப்போ அவளை நடு ரோட்டில் நிற்க வைத்து விட்டது. அந்த வீட்டை பார்த்து பார்த்து எவ்வளவு செலவு பண்ணி அழகுபடுத்தினாள். அதற்காக அப்பா அத்தை இவர்களிடம் எவ்வளவு பணம் பறித்து இருக்கிறாள். அது அத்தனையும் இப்போது வேஸ்டா ஆற்றில் போட்ட உப்பாய் ஆகிப்போச்சே. இப்போது காது கழுத்தில் போட்டிருப்பது தான் நகை, மற்றபடி எதுவும் இல்லை. வைர நகை போட்டு அளப்பறை செய்தவள் இப்போது இப்படி போக கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனால் இப்படியே போகாமல் இருந்தால் பிறகு உறவு அத்துப்போய்விடும். மாமியார் வீட்டில் முகிலன் வீட்டார் மேல் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் இருக்கு. அவர்களை பகைத்து கொண்டால் உறவு இல்லாமல் போனால் மாமியார் வீட்டு பக்கம் யாரும் இவளை சீந்தக்கூட மாட்டார்கள். இப்போது வீட்டில் நடக்கும் சின்ன சின்ன குடும்ப விசேஷங்களுக்கு அவளை கூப்பிடவில்லை. ஆனால் அஞ்சனா அம்மா எல்லாரையும் கூப்பிடுகிறார்கள். இப்போது ஏதோ கோமளம் மட்டும்தான் பேசுகிறார். அவரும் கூட முன்பு மாதிரி பேசுவது இல்லை. ஆனாலும் அவரை விட்டுவிடக்கூடாது. முகிலன் எப்பவுமே சாதிக்கக்கூடியவன். வேற யாராவதா இருந்தா நன்றாக பணம் கொளிக்கும் குடும்ப தொழிலை தம்பிகளிடம் கொடுத்துவிட்டு தனக்காக தனியே போய் கஷ்டப்பட்டு வேற தொழில் செய்வார்களா? எதையும் சவாலாக ஏற்று செய்பவன். இதோ ஊரே டிவியிலும் பேப்பரிலும் பார்த்த கன்றாவி பிடித்த பெண் சஞ்சனா. அவளுக்கு இப்படி எங்கிருந்தோ மாப்பிள்ளை பிடித்து விட்டானே. சஞ்சனாவை கட்டிக்கப் போகும் மாப்பிள்ளை யார் என்ன என்று கேட்டும் கோமலவல்லிக்கு எதுவும் தெரியலை. கேட்டால் என்கிட்ட யாரு சொல்றா, எல்லாம் அந்த குட்டச்சி ராஜ்யமாத்தான் இருக்கு என்றார். அவளை எப்படி துணிந்து யார் திருமணம் செய்ய போகிறார்கள் என்று பார்க்கத்தான் இப்போது நந்தினி கிளம்பினாள். கோமலவல்லிக்கு நந்தினியிடம் மாப்பிள்ளை பற்றிய விவரம் சொல்ல பயம். ஏனென்றால் பாம்பின் கால் பாம்பறியும். இவர் யாத்விகா மாப்பிள்ளை வீட்டாரை அதையும் இதையும் பொய் சொல்லி கலைத்து விட்ட மாதிரி நந்தினி தன் மகளுக்கு செய்துவிட்டால் என்ன செய்வது என்ற பயம்தான். நந்தினியின் கணவன் வர மறுத்துவிட்டான். குழந்தைகளையும் அனுப்பவில்லை. முக்கியமான அத்தனை சொந்தங்களும் வந்திருந்தார்கள். கணவனிடம் அடம் பிடித்து காரை எடுத்துக்கொண்டு வந்தாள். சொந்த காரில் இதுவரை டாம்பிகமாய் போய் இறங்கிவிட்டு இப்போது ஆட்டோவில் போய் இறங்க கஷ்டமாக இருந்தது நந்தினிக்கு. அதனால் டிரைவர் போட்டு மனைவியை அனுப்பினான் குமரன். அந்த வீட்டின் முன் வந்து இறங்கியவளை வா என்று சொல்ல யாரும் இல்லை. இதுவரை அவளுக்கு விவரம் தெரிந்த நாளில் இருந்து அவள் வரும்போது சிறு வயதில் பாட்டியும் தாத்தாவும் மாமாவும் அத்தையும் புன்னகை முகமாக அவளுக்காக காத்திருந்து வாடி என் செல்லம் ராஜாத்தி என்று கொஞ்சியபடி அழைத்து போவார்கள். ஏன் கோமலவல்லி பாட்டி இறந்தபோது வந்தப்ப கூட அப்படித்தான் செய்தார். ஆனால் இன்று என்னை வா என்று கேட்க ஆளில்லை என்று அவள் முகம் வாடிய போது வெளியே வந்த யாத்விகா, அக்கா வாங்க வாங்க என்று மலர்ந்த முகத்துடன் வரவேற்றவள் உட்புறம் திரும்பி மாமா மாமா அக்கா வந்திருக்காங்க வாங்க என்று சத்தமாக கூப்பிட்டாள். அதை கேட்டு நந்தினிக்கு ஆச்சரியமாக இருந்தது. முகிலனுக்கு சத்தமாக யாரும் அவன் முன் பேசிவிட முடியாது. அப்படிப்பட்டவனை இவள் இப்படி கத்தி கூப்பிடுகிறாளே என்றும், போன முறை வந்தபோது பிள்ளை பூச்சி மாதிரி இருந்த பிள்ளை பூச்சி மாதிரி இருந்தவள், வீட்டில் வேலைக்காரி மாதிரி இருந்தவள் இன்று வீட்டு எஜமானியாக நின்று வரவேற்கிறாள். வீட்டில் இருந்த அனைவரும் வெளியே வந்து மலர்ந்த முகத்துடன் வாங்க என்றார்கள். அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கோமலம் ஏக தடபுடல் பண்ணினாலும் மற்றவர்கள் இவள் ஏன் வருகிறாள் என்பது போலத்தான் இதுவரை பார்த்திருக்கிறார்கள். அனைவரையும் அதிசயமாக பார்த்தவள் வாய்விட்டே கேட்டுவிட்டாள். இதுதான் நந்தினியின் இயல்பான குணம். என்னாச்சு, எல்லாரும் இவ்வளவு சந்தோஷமா என்ன வரவேற்கிறீர்கள்? ஒருவேளை நான் எல்லாவற்றையும் இழந்துட்டு உங்களை விட தாழ்ந்து விட்டேன், ஐயோ பாவம் என்று இரக்கப்பட்டு கூப்பிடுறீங்களா என்று கேட்க அனைவரும் அமைதியாக இருக்க முகிலன் யாத்விகாவை பாத்தியா, இவ புத்தி இப்படித்தான் போகும் என்பது போல் முறைத்தான். நந்தினி, ஒன்றை நல்லா புரிஞ்சுக்க. நீ இப்ப பத்மாவதியின் மகளாவோ கோமலவள்ளியின் அண்ணன் மகளாகவோ இங்கே வரலை. அந்த உறவை நாங்க வெட்டி விட்டுட்டோம். நீ இப்ப இந்த வீட்டு மூத்த மருமகள் யாத்விகா தேவியின் அக்காவாகத்தான் வந்திருக்கிறாய். அவளுக்கு தன் உத் தன் ரத்த உற உறவான அக்கா அண்ணன் எல்லாரும் வேண்டும் என்று நினைக்கிறாள். அவளுடைய அக்காவான உனக்கு மதிப்பும் மரியாதையும் தர வேண்டியது எங்க எல்லாருடைய கடமை. இந்த வீட்டு மகாராணி எங்க குடும்பத்து தேவதை. அவள் வைத்ததுதான் இங்கே சட்டம். அவள் ஆசைப்படிதான் உன்னை வரவேற்கிறோம் என்றான் முகிலன். அதை கேட்ட நந்தினிக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. எந்த முகிலனை அடக்க முடியாமல் தோல்வியை தழுவினாலோ அந்த முகிலனை அழகு, அறிவு, அந்தஸ்து என்று எந்த ஆயுதமும் இன்றி நிராயுதபாணியாக நின்று அவன் மனதை ஜெயித்து கோட்டை ஏறி கொடியை நாட்டிவிட்டாளே என்று எதிரே நின்று புன்னகை முகமாக தன் கைப்பிடித்து அழைத்துச் சென்றவளை தான் பார்த்து கொண்டு இருந்தாள். வழக்கம்போல் அவள் அம்மாவின் அறையிலேயே தங்கிக் கொண்டாள். அன்று முழுவதும் நந்தினி யாத்விகாவை தான் பார்த்து கொண்டு இருந்தாள். முகிலன் சொன்ன மாதிரி இந்த வீட்டின் மகாராணியாக அவள் நடந்து கொள்ளவில்லை. வேலைக்காரி வேலைக்காரி மாதிரி தான் எப்போதும் ஓடி ஓடி வேலை செய்தாள். அவளைத்தான் மற்றவர்களும் முகிலனும் கேட்டு கேட்டு செய்தார்கள். அவள் நிசாந்தி மாலதி கிட்ட கேட்டுத்தான் எதையும் செய்தாள். ஏன் பத்மாவதியை கூட கேட்டாள். அதிகாரமும் ஆள் பலமும் மதிப்பை மரியாதையை தேடி தராது. அன்பும் ஆளுமையும் தான் மதிப்பையும் மரியாதையையும் தேடித்தரும் என்று இவளிடம் யார் சொல்வது? காலப்போக்கில் இவளுக்கும் இவளும் புரிந்து கொள்வாள். இதோ அந்த ஊர் கோவிலில் நெருங்கிய உறவினர்கள் சூழ சஞ்சனாவின் திருமணம் நடந்து கொண்டு இருந்தது. சதானந்தனை பார்த்த உறவினர்கள் வாயடைத்து போனார்கள். அழகும் அறிவும் கம்பீரமும் கம்பீரமும் நிறைந்த ஒருத்தன், அமெரிக்காவில் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குபவன் இந்த பெண்ணிற்கு கிடைத்திருக்கிறானே, எல்லாம் முகிலனின் சாமர்த்தியமாகத்தான் இருக்கும் என்றார்கள். சதானந்தனின் தங்கைகள் இருவரும் அவரவர் கணவர்களுடன் வந்திருந்தார்கள். அண்ணன் அண்ணன் தகப்பன் ஸ்தானத்தில் இருந்து சீர் செய்து தங்கைகளை திருமணம் செய்து கொடுத்திருக்கிறான். அவன் ஆசைப்பட்ட பெண்ணை திருமணம் செய்கிறான், செய்யட்டும் என்று மனமாற வந்து இருக்கிறார்கள். இன்றைய இளைய தலைமுறையினருக்கு நடந்தது பெரிய விஷயமாக தெரியலை. தங்கைகளை கண்ட நிமிடம் சதானந்தன் கண்கலங்கி போனான். மாப்பிள்ளை இரண்டு பேரையும் ஆற தழுவி கொண்டான். நாத்தனார் முடிச்சு போட்ட நாத்தனார் முடிச்சு போட சதா தன் மனம் கவர்ந்தவளுக்கு தாலி கட்டினான். இங்கே ஒரு ஜோடி பார்வையாலேயே ஒருத்தரை ஒருத்தர் விழுங்கி கொண்டார்கள். வேறு யார்? முகிலனும் யாத்விகாவும் தான். அன்று இதே கோவிலில் தானே அவர்கள் திருமணம் நடந்தது. அதை நினைத்துத்தான் இருவரும் நின்றார்கள். அப்போதுதான் முகிலனுக்கு, இவள் ஏன் என்னை அன்று வேண்டாம் என்று சொல்லலை? அடடா, இத்தனை வருடங்கள் கேட்காமல் மறந்து விட்டோமே, இன்று கண்டிப்பா கேட்கணும் என்று நினைத்தான்.
இதோ திருமணம் முடிந்து ஐந்து நாள் ஆகிவிட்டது. முக்கிய சொந்தங்கள் இன்னும் போகலை. காரணம், இன்று ஐந்தாம் நாள் தாலி பெருக்கி போட்டுவிட்டு சஞ்சனாவை அமெரிக்கா அனுப்பி வைத்துவிட்டு போகத்தான் இருந்தார்கள். இதோ சுமங்கலி பெண்கள் மாப்பிள்ளை பெண்ணை அமர வைத்து அந்த சடங்கை செய்தார்கள். அவர்கள் ஆட்களில் ஐந்து, ஏழு, ஒன்பது இப்படி ஒற்றைப்படை நாட்களில் அதை செய்து தாலியை தங்கச் செயினில் கோர்த்து விடுவார்கள். இப்போதும் முகிலனும் யாத்விகாவும் பரபரப்பாக வேலை செய்து கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் முகிலன் கேட்க நினைத்த கேள்வியை மட்டும் கேட்க முடியலை. எப்படி கேட்க முடியும்? யாத்விகாவும் மற்ற பிள்ளைகளும் இரவு அறையில் ஒன்றாக தூங்கிவிட இவன் அவளை எழுப்பியா கேட்க முடியும்? இன்று இரவு அமெரிக்கா கிளம்புகிறார்கள். சென்னைக்கு கிளம்பணும். சஞ்சனா, அண்ணாவும் யாத்வியும் என் கூட வழியனுப்ப வாங்க என்றாள். செல்லத்தங்கை கூப்பிட்ட பிறகு போகாமல் இருப்பானா என்ன? எனவேதான் சென்னை செல்ல ஏற்பாடும் செய்து கொண்டு இருந்தான். முகிலனின் காரில் தான் செல்கிறார்கள். இதோ விழா முடிந்து அனைவரும் விருந்து உண்டார்கள். யாத்வி, நீயும் பெரிய மாமாவும் வாங்க, சாப்பிட நேரமாச்சு, கிளம்பணும் என்றாள் மாலதி. வரேங்கா என்றவள் வர அவளுக்கு மலரவனும் நிலவனும் பார்த்து பார்த்து பரிமாறினார்கள். அவர்களின் பாசம் அண்ணன் மனைவி என்ற உரிமையில் இல்லை, அத்தை மகள் என்ற உரிமையில். நானும் அத்தை மகள்தானே, என்னை வா என்று கூட கூப்பிட அத்தனை யோசிப்பார்கள் அன்று. அதை மரியாதை பயம் என்று எடுத்துக்கொண்டது எடுத்துக்கொண்ட தனக்கு இன்று புரிந்தது அவளுக்கு. அவளுக்குள் பொறாமை இருந்தாலும் யாத்விகாவின் பாசத்தால் அவற்றை தூக்கி தூர போட முயன்றாள் நந்தினி. இதோ சஞ்சனா. சதானந்தன் அனைவரிடமும் விடைபெற்று காரில் ஏறினார்கள். முகிலன் மனைவிக்கு தேவையானதை பார்த்து பார்த்து எடுத்து வைத்தவன் அவளுக்கு சீட் பெல்ட் கூட போட்டுவிட்டான். எப்படி இருந்தவன்? ஒன்று மட்டும் நந்தினிக்கு தெரியும். யாத்விகா என்று ஒருத்தி இந்த வீட்டிற்குள் வரலை என்றால், அதுவும் முகிலனை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால், முகிலன் முன்பு போல் குடும்பத்தோடு ஒட்டாமல் விலகி தனி தீவாகத்தான் இருந்திருப்பான். இந்த குடும்பமும் இத்தனை ஒற்றுமையா சந்தோஷமா இருந்திருக்காது. மாலதியும் மலரவனும் குழந்தை இல்லை என்ற எண்ணமே இல்லாமல் கையில் எப்போதும் பிள்ளைகளை தூக்கி கொண்டும் கவனித்து கொண்டும் தான் இருந்தார்கள். இப்ப யாரும் அவர்களை எதுவும் கேட்கலை. சஞ்சனாவை அவள் கணவனுடன் அமெரிக்கா அனுப்பிவிட்டு முகிலனும் யாத்விகாவும் தனியாக ஏகாந்தமாக காரில் வந்தபோதுதான், யாது நீ ஏண்டி திருமணத்தின் போது என்னை வேண்டாம்னு சொல்லாமல் சம்மதம் சொன்னாய் என்று அவன் கேட்க, ரொம்ப சீக்கிரம் கேட்டுட்டீங்க மாமா என்று சிரித்தவள், நீங்க ஏன் எனக்கு முதல் நாள் மாலை போட்டீங்க? நான் பார்த்தவரை ஒரு பெண்ணின் கழுத்தில் மாலை போடுபவர்தான் கணவன், அதனால்தான் என்று முதல் நாள் இரவு அவள் குழம்பிய விதத்தை சொன்னாள். அடி பாவி, இங்கே இதெல்லாம் சகஜம் என்றான். எப்படியோ நான் உயிர் மெய்யாய் உங்களுடன் கலந்து இப்போது மகன்கள் இருவரையும் பெற்றுவிட்டேன். ஓஹோ, நான் மெய், நீ என் உயிர், நம் மகன்கள் உயிர்மெய். அப்படியா? ஆமா, தனாவும் நமக்கு அப்படித்தான் என்றாள். முகிலன் என்ற முரடன் இப்போது அவளின் அன்பில் அக்கறையில் அவனுள் மகாராணியாய் கொலுவிற்று இருந்தாள் நம்முடைய யாத்விகா. இவர்கள் இப்படியே பல்லாண்டு வாழ வாழ்த்தி விடைபெறுவோம். வாழ்க வளமுடன். நன்றி, சுபலதா. இந்த நாவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நாவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த கண்மணி. நன்றி, வணக்கம்.